ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க, நான் வந்து நேற்று மாவு அரைச்சி வச்சதில் தட்டு இட்லி தான் ஊற்ற போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் தட்டு இட்லி நான் எப்படி செய்கிறேங்கிறத பார்ப்போம் வாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு தட்டில் வாழை இலை எடுத்து வச்சுருக்கேன். அந்த வாழை இலையில நல்லா கழுவி தான் வச்சுருக்கேன். லேசாக நெய் தடவிக்கிடுறேன். நெய் தடவிட்டு ஏற்கனவே நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு இந்த பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து இந்த தட்டில் நம்ம மாவு ஊற்றி அப்படியே உள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து இட்லி ஊற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நெய் தடவிக்கிட்டோம்னா ஒட்டாமல் வரும், அதனால தான் நான் நெய் தடவிருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே இந்த ஸ்டாண்டுக்குள்ளே இறக்கிடுவோம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொட்டுக்கிட நான் வந்து ஒரு கார சட்னி தான் அரைக்க போகிறேன். அந்த கார சட்னி அரைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு நான் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடுறேன். இதுக்கு தேவையானது என்னென்னா, நான் ஒரு அஞ்சு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம், தக்காளி, வத்தல், இது பாருங்கள் வெள்ளை பூண்டு உரித்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, என்ன தேவையான எண்ணெய், அதுக்கு உப்பு. இவ்வளவையும் நம்ம இதில் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அரைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கார சட்னிக்கு போதுமான எண்ணெய் ஊற்றிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சதுமே நான் வந்து இந்த வத்தலை போட்டுக்கிட்டேன். வெள்ளைப்பூடு, இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கிட்டு போட்டுருவோம். கார சட்னிக்கு இப்போ தேவையான உப்பு நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த தக்காளி கொஞ்சம் வதங்க, வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு நம்ம அடுத்ததாக தக்காளி சேர்த்துக்கிடுவோம். இது வதங்கினதுன்னா நம்ம நறுக்கி வச்ச தக்காளியும் போட்டுடலாம்.
தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட போகிறேன். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். இதை நம்ம அப்படியே ஆற வச்சுருவோம். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம அரைக்கலாம். இதை பாருங்க, இப்போ வந்து இட்லி வெந்துட்டான்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த இட்லியை நான் எடுக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Super friends. இந்த வாழை இலையில நம்ம மாவு ஊற்றி வச்சதுனால நல்லா வாசமாக இருக்குது. தட்டு இட்லி ரெடி ஆயிட்டு. இந்த தட்டு இட்லியில் என்ன தெரியுமா செய்யணும்? நல்லெண்ணெய் ஊற்றி, யாருக்கெல்லாம் இப்படி பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? இந்த பாருங்க, இது மேலேயே நம்ம நல்லெண்ணெய் ஊற்றணும், நல்லா ஊற்றணும். நல்லெண்ணெய் எவ்வளவுக்கு எவ்வளவு ஊற்றுறோமோ அப்போ வந்து அந்த தட்டு இட்லி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நல்லெண்ணெயில் நம்ம வந்து இந்த பொடி அரைச்சி வச்சுருக்கோம் பற்றியெல்லாம், இட்லி பொடி, இதை அப்படியே தூவி சாப்பிட்டிங்கன்னா தக்காளி சட்னி வச்சு அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் நம்ம சாப்பிட்ணும். கார சட்னி அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்ட உப்பு கரெக்டாக இருக்குது.
காரம்.
ம் காரம் இன்னும் வத்தல் ரெண்டு போட்டிருந்தா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
நீ தான் காரம் வேண்டாங்கிய. நல்லா சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தட்டு இட்லியும் தக்காளி சட்னி அந்த நல்லெண்ணெய் பொடி வந்து ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானே சாப்பிட்டு பார்த்தேன். இந்த தட்டு இட்லிக்கு ஸ்டாண்ட் வந்து நிறைய பேர் இல்லாமல் இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ், சகோதரிகள் எல்லாருமே. இட்லி சட்டியில் நம்ம எப்படி வச்சு தட்டு இட்லி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா தான். வாழை இலையில ஊற்றுறது வந்து அந்த இலையில உள்ள இது ரொம்ப வாசமாக இருக்குது. இந்த பாருங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. எடிட்டர் வேற திட்டு இதை ரொம்ப திட்டுறாரு, அதனால நான் முடிச்சுக்கிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ஸ்டாண்டு நம்மக்கிட்ட இல்லைன்னு சொல்லி நினைக்காம இட்லி சட்டியில் வச்சு ஒரு சின்ன ஸ்டாண்டை போட்டு சின்ன தட்டில் இலையில வாழை இலையில ஊற்றி சாப்பிட்டு பார்த்தோம்னா பிரமாதமான தட்டு இட்லி ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
பாய். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you. Subscribe பண்ணுங்கள்.